மத்திய அரசை எதிரியாக நினைக்கும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களால் தொகுதி பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி தொகுதியின் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் STR விஜயசீலனை ஆதரித்து திருச்செந்தூர், உடன்குடி, சாத்தான்குளம், நாசரேத், ஏரல் உள்ளிட்ட பகுதிகளில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவருக்கு திருச்செந்தூரில் மேலதாளம் முழங்க மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது பேசிய அவர், தூத்துக்குடியில் மழை வெள்ள காலத்தில் தமிழக அரசு முறையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், மத்திய அரசு கொடுத்த நிதியை தமிழக அரசு முறையாக கையாளவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மத்திய அரசுடன் ஒத்த கருத்துள்ளவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட ஜி.கே. வாசன், தொகுதி பிரச்சினைகளுக்கு தீர்வு காண மத்திய அரசின் உதவி தேவை என்றும் தெரிவித்தார்.
பாதுகாப்பான நாடாக இருக்க வேண்டும். நம்முடைய பொருளாதாரம் மேலும் வளர வேண்டும். வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் ஏற்படுத்த வேண்டும். மூன்றாவது முறை ஐயா நரேந்திர மோடி தலைமையிலான அரசு என்பது நல்லரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இந்தியாவை வல்லரசாக மாற்றும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதற்கு ஒத்த கருத்துடைய வேட்பாளர் நம்முடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனாருடைய ஆசி பெற்ற வேட்பாளர், பிரதமருடைய அன்பை பெற்ற வேட்பாளர் நம்முடைய மரியாதைக்குரிய SDR Vijayaseelan அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் சைக்கிள் சின்னத்திலே வாக்களித்து அவர்களை வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும் என்று இருகரம் கூப்பி கேட்டு விடைபெறுகிறேன்.